இன்றைக்கி சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்தியாவுடைய தேசிய கொடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய தேசிய கொடியோட நிறங்கள் அனைவருக்கும் தெரியும். காவி நிறம், வெள்ளை, அதுக்கப்புறம் பச்சை. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அசோகருடைய தர்ம சக்கரம் இருக்கும். ஓகேங்களா? இந்த தேசிய கொடியை வடிவமைச்சவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் இந்த தேசிய கொடியை வடிவமைக்கிறார். இந்த தேசிய கொடிக்கு சில கைட்லைன் இருக்குது. எப்படி வடிவமைக்கணும், எப்படி இது பண்ணணும் அப்படின்றதுக்கான கைட்லைன் இருக்குது. இதனுடைய ரேஷியோ எவ்வளோ இடத்துல இருக்கணும்னா, இது வந்து ஒரு ரெக்டாங்குலர் வடிவத்தில் இருக்கணும். அதனுடைய ரேஷியோ எப்படி இருக்கணும்னா மூணு is to ரெண்டு அப்படிங்கிற ரேஷியோவில் இந்த தேசிய கொடி இருக்கணும். இது எந்த துணியில் வந்து நெய்யப்பட்டதுன்னா கதர் துணியால் முதல்ல நெய்யப்பட்டது. சாதாரணமாக உடுத்திக்கிற கொதர் துணியெல்லாம் வந்து ரெண்டு நெசவில் பண்ணுவாங்கன்னா, இந்த தேசிய கொடி மூன்று நெசவில் வந்து பண்ணுவாங்க. இந்த தேசிய கொடி கதர் மட்டும் இல்லாமல் பட்டுலேயும் பருத்தியிலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுலேயும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கைட்லைன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய கொடியில் இந்த மூன்று நிறம் இருக்குது இல்லையா? இந்த மூன்று நிறத்தில் முதல்ல இருக்க சிகப்பு நிறம் அயராத உழைப்பு, அதுக்கப்புறம் நம்பிக்கையை குறிக்குது. நடுவில் இருக்க வெண்மை வந்து ரொம்ப அமைதியை வந்து குறிக்குது. அதுக்கப்புறம் இருக்க பச்சை வந்து பார்த்திங்கன்னா வற்றாத செழுமையை வந்து குறிக்குது. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த தேசிய கொடி மதசார்பின்மையும் உணர்த்துது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, இந்த காவி நிறம் வந்து இந்துக்களையும், பச்சை நிறம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களையும், வெள்ளை நிறம் பிற மதத்தினரையும் குறிக்கிறதா சொல்லுவாங்க. இதனால் இந்தியா ஒரு மதசார்பின்மையற்ற நாடு அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. சரி, இந்த கே தேசிய கொடியை வந்து ரெண்டு விதமான காதி நெசவால் செய்யப்பட்டிருக்கும். அதாவது காதி டக், இன்னொன்று வந்து காதி பண்டிங். அந்த மூன்று நிறங்கள் இருக்கு இல்லையா, அது காதி பண்டிங் அப்படிங்கிற நெசவாலையும், அந்த கொடியை வந்து இணைக்கிற பகுதி வந்து காதி டக் அப்படிங்கிற நெசவாலையும் செய்யப்பட்டு இருக்கும். என்ன நேயர்களே, தேசிய கொடியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா? இந்த தேசிய கொடியை வடிவமைச்சவர் யார்? இந்த கேள்விக்கான பதில உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் செல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.